காயத்ரி.
ஆமா.
ரெடி ஆயிட்டியா?
ரெடி ஆயாச்சு.
வாஷிங் மிஷினு மாட்டுறக்கு 3 மணிக்கு இப்போ வரேன்னு சொன்னாங்கல்ல?
ஆமா.
6 மணி ஆகுமாம்மா.
அவ்வளோ நேரம் ஆயிடுங்களா?
ம் ம்
அட பாவிங்களா, இப்படி பண்றாங்க.
6 மணி ஆகுமாம்மா. நீ பாருங்க, தம்பிக்கு டவுசர்லாம் போட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு.
ஆமா.
இப்போ வாஷிங் மிஷின் சாயந்தரம் வரேன்றாங்க. அப்பளையே போட்ட வீடியோவில் தம்பி தட்டில் தலை நீட்டிட்டு இருந்தானா தொட்டலில், அதனால் அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துருச்சு.
தொட்டல. இருங்க இருங்க. ம் ம் ஆட்டோமேட்டிக் ஆயிடுச்சு.
அதனால் வீடியோ ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆயிடுச்சு. இந்த பழத்தை எடுத்து கொடுத்தா அப்படியே பிசைஞ்சு கீழெல்லாம் தேய்ச்சி இது பண்ணணும்.
கீழெல்லாம் தேய்ச்சி
வா வெளியே கூட்டு வா. நீ அங்கேயே இருந்தா ஏன்னு கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க.
அதான் பாருங்க.
ஆ கையில் கொடுத்தா போகுது.
இப்பதான் இந்த ரூம் எல்லாம் தொடச்சு விட்டு போட்டு ஏகம் அப்பி வச்சிருந்தாங்க.
ம் நல்லா. ஆ இது என்ன ஈ இப்படி ஈயது என்னது?
வாசப்படி எல்லாம். ஈதான் ஈதான்.
என்ன இந்த வாழைப்பழத்துக்கா?
வாழைப்பழத்துக்கு இது வெயில் சீசன் அப்புறம் வரும்ல, மா பலா வாழை இதெல்லாம்.
இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜு வாங்கி இந்த ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வாங்கி வச்சாச்சு.
வாஷிங் மிஷின். ம்.
இவங்க அந்த தான் இவங்க மாட்டி தருவாங்களாமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, அவங்க மாட்டி தந்துட்டு என்ன ஏதுன்னு ஆட்டோமேட்டிக்காக வாங்கியிருக்கிறோம்லங்க, அதெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லி தரேன் இருக்கிறாங்க.
ஆமாம், நான் நினச்சேன் நீ காயத்ரி கொண்டு போய் 2 நாளைக்கு அம்மா வீட்டில் இருக்கட்டு ரெஸ்ட் எடுக்கட்டு அப்படின்னு பார்த்து இப்படி பண்ணுறாங்க.
ம். நீங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஆச்சா. எங்க
சரி நாளைக்கு தான் போகலாம். ம் வேறு வழி.
ஆ ஆ. அதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வீடியோ டெலிட் ஆயிடுச்சு. தம்பி வேறு பொக்குன்னு போயிடுவான், நீ வெளியே கூப்பிட்டு போகலின்னா.
ம் ம். சொல்லியாச்சு. ஓகே, அங்க பாருங்க. தா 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 தா.
அச்சோ தங்கா. சரி காலையில் போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம்.
நாளைக்கு போலாம். என்ன பண்றது தெரியலையா?
நாளைக்கு போகலாண்டி தங்கமயில், நாளைக்கு போகலாம்.
சரிங்கப்பா, சொல்லிடுறேன். ம் ம் ம்.
ம்
பாய்.
எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லு, டாட்டா டாட்டா சொல்லி, டாட்டா டாட்டா டாட்டா.
கையில பாய். பாய் சொல்லு, பாய் பாய். கையில சொல்லு, பாய் பாய் பாய்.